மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை நாராயணபுரம் பாலு ஊரணி பகுதியில் உள்ள மக்களுக்கு இலவச வேஷ்டி சேலைகள் மற்றும் டிபன் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு வீரவாஞ்சிநாதன் மற்றும் மகிளா காங்கிரஸ் மதுரை வீரன் கமலா ஏற்பாட்டில் அன்பு தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு இலவச வேஷ்டி சேலைகள், டிபன் பாஸ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாவட்ட தலைவர் முத்துக்குமார், தொழிற்சங்க தலைவர் S N Balaji, Tamil Nadu Congress committee மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு மணிமாறன், பூக்கடை கண்ணன் மற்றும் வார்டு தலைவர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டார்கள்.
இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய இந்திய பிரதமர் ராகுல் காந்தியின் ஐம்பத்தஞ்சாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஐம்பத்தஞ்சு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு விழாவும், இன்று மூன்றாம் கட்டமாக மதுரை பாலு ஊரணியில் பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. என் பேர் வீர வாஞ்சிநாதன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்.
வணக்கம் அனைவருக்கும். மகிழா காங்கிரஸ் சார்பாகவும் மாநில குழு பொது உறுப்பினர் வீரவாஞ்சிநாதன் அவர்களின் தலைமையிலையும் இன்று எதிர்க்கட்சி நாளைய பிரதமர் ராகுல்ஜியின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு பெண்களுக்கு சேலைகளும் மற்றும் டிஃபன் பாக்ஸுகளும் வழங்கப்பட்டது. நன்றி.
உங்க பேர்?
இரண்டாம் முறையாக வழங்கப்பட்டது. மகிழா கமலா மதுரை வீரன், மகிழா காங்கிரஸ்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.